பாருங்க, மாறன் தன் நண்பன் இனியனிடம் இந்த மாறன் நாளும் நேரம் தவறமாட்டான் என்று கூறுவது. இது எத மாதிரியான கூற்று, எத மாதிரியான ஒரு சொல் அப்படின்னு கேக்குறாங்க. எது? மாறன் தன் நண்பனிடம் இனியன் இந்த மாறன் நாளும் நேரம் தவறமாட்டான் என்று கூறுவர். அப்ப மொத்தம் மூன்று நண்பர்கள். ஒன்னு மாறன் தன் நண்பனிடம் இனியன், அதாவது மாறனுடைய இன்னொரு நண்பன் இனி யாரு? இனியன். இந்த மாறன் நாளும் நேரம் தவறமாட்டான் என்று கூறுவது எத மாதிரியான கூற்று அப்படின்னு கேக்குறாங்க. ஒன்று ஆப்ஷன் பாருங்க, மரபு வழுவமைதி, கால வழுவமைதி, இட வழுவமைதி, பால் வழுவமைதி. இப்ப எளிமை இதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். எது? நாளும் நேரமும் தவற மாட்டான் அப்படின்றாங்க. அப்ப நாளும் நேரமும் தவறாம நம்ம எங்க போவோம்? ஏதாவது ஒரு இடத்திற்கு என்ன பண்ணுவோம்? ஒரு இடமா இருக்கலாம், ஒரு கோயிலா இருக்கலாம், பள்ளியா இருக்கலாம், இல்ல ஒரு எந்த ஒரு திடலா இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஆனா அது எல்லாமே என்னது? ஒரு இடமா. அப்ப ஆப்ஷன் சி என்னது? இட வழுவமைதி. ஒரு இடத்திற்கு என்ன பண்ணுவான்? இந்த காலமும் நேரம் நாளும் நேரமும் காலம் தவறாம என்ன பண்ணிடுறது? போறது. ஒரு இடத்துக்கு தான் நம்ம எங்க போனாலும் ஒரு இடத்துக்கு தான் போகணும். அப்ப இடம் வழுவமைதி, இதான் ஆப்ஷன் சி தான் அதனுடைய விடை.